யாழ்ப்பாணம் நாரந்தனை தெற்கை பிறப்பிடமாகவும் ஜேர்மனி Dortmund ஐ வதிவிடமாகவும் கொண்டிருந்த ராஜரத்தினம் கைலாயபிள்ளை அவர்கள் பதினைந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று காலமானார். அன்னார் கைலாயபிள்ளை சிவக்கொழுந்து தம்பதிகளின் அன்பு மகனும், பொன்னுச்சாமி பாக்கியம் தம்பதிகளின் அன்பு மருமகனும், சிவமங்கை அவர்களின் அன்பு கணவரும், வித்யாருண்யா, அர்ச்சுனன், ஆதினா ஆகியோரின் அன்பு தந்தையும், காலம் சென்றவர்களான தவமணி, பரமேஸ்வரி மற்றும் கனகரத்னம், செல்வரத்னம், ருக்மணி ஆகியோரின் அன்பு சகோதரரும், மதுசன்னா அவர்களின் அன்பு மாமனாரும், திசான், ரியாஷன் ஆகியோரின் அன்பு பேரனும், சாந்தினி குமாரி, யசோதினி, காலம் சென்ற வினோதினி, வளர்மதி, மகேஸ்வரன், வசீகரன், ஜெயாவதி, செந்தூரன், தாரணி ஆகியோரின் அன்பு தாய் மாமனும், சிவநந்தினி, விஜயதீபன், பிரதீபன், திசாந்தி, கஜதீபன், தயாளன், விஜயதர்சினி ஆகியோரின் அன்பு சித்தப்பாவும், விஷானந்தினி, சுரேஷ்குமார், பிரதாயினி, விதுஷானி ஆகியோரின் அன்பு மாமனாரும், காலம் சென்றவர்களான கதிரேச பிள்ளை, முதலி தம்பி மற்றும் பவழகாந்தி, ஈஸ்வரி, காலம் சென்றவர்களான சாம்பசிவம், சிவநாதன் மற்றும் பரமநாதன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், சிவச்செல்வி, குணதர்சினி ஆகியோரின் அன்பு சகலனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.